இது வரைக்கும் நம்ம சேனலில் செஞ்ச பலகாரம்லாம் செஞ்சு பார்த்தீங்களா? அப்படி இல்லைன்னா இன்றைக்கி உள்ளதை பார்க்கும்பொழுதே கண்டிப்பாக செய்யணும்னு தோணும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, நெய், சர்க்கரை. முதல்ல ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதை 5 பங்கு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுங்க. தண்ணியை சேர்க்கும் போது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா மீதி தண்ணியை முழுசாக ஊற்றிடுங்க. ஊற்றி இதை நல்லா கலக்குங்க. இதை அடுப்பில் ஒரு பக்கம் வச்சு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் சர்க்கரையில் ஒரு பங்கு சர்க்கரையை மட்டும் எடுத்து நல்லா வெறும் சட்டியில் போட்டு அதை கிளறணும். இது எந்த பதத்துக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரமலைஸ் ஆகணும், அதாவது ப்ரௌன் கலராக வரணும். அது வரைக்கும் இதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். வெள்ளையாக இருக்க சீனி கொஞ்சம் கொஞ்சமாக உருகி மஞ்சளாக ஆகும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா உருகுனதுக்கப்புறம் தண்ணியாக ஆயிரும். கடைசியில் பார்த்திங்கன்னா நல்லா தேன் நிறமாக வந்துடும். தேன் மாதிரியே நல்லா ஒழுக ஆரம்பிச்சிரும். ஓரளவுக்கு ஒரு ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து அந்த பக்கம் கிளறிட்டு இருந்த அந்த கோதுமை மாவில் சேர்த்துடணும். இப்போ நமக்கு இது நல்ல ஒரு ப்ரௌன் கலராக கிடச்சிரும். இப்போ கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நல்லா கிளற கிளற கொஞ்சம் கொஞ்சமாக சுருண்டு வரும்பொழுது அதில் மீதி இருக்கிற 2 கப்பு சர்க்கரையை சேர்த்துடணும். இப்போ இதை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறும்போது நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு விட்டு கிளறுங்க. நல்லா ஒன்று போல் அப்படியே சுருண்டு வரும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு கப்பு கோதுமை மாவு உங்களுக்கு தயாராகிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு ஒட்டாமல் நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி முட்டை முட்டையாக வந்துகிட்டே இருக்கும். நல்லா சுருட்டி கிளறிக்கிட்டே இருங்க. அது அந்த கேரமலைஸ் பண்ண சர்க்கரையை போட்டதுனால நல்ல ஒரு ப்ரௌன் கலராக இருக்கும். மீதி சர்க்கரையும் போட்டு கிளறும் பொழுது நல்லா ஒன்று போல் வரும். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்படியே எடுத்தோன்னா கண்ணாடி மாதிரி வரும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் எது பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது முட்டை முட்டையாக வரும், சுருண்டுக்கிட்டே வரும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் கக்கி வரும். அது வரைக்கும் விடாமல் கிளறணும். ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு குறைஞ்சது 45 நிமிஷம் ஆகும். அதனால் அது வரைக்கும் பொறுமையாக அடி பிடிக்காமல் மிதமான சூட்லேயே வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு 1 கப்பு நெய், 3 கப்பு சர்க்கரை, 5 கப்பு தண்ணி தேவைப்படும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை விட்டுட்டு நல்லா கிளறுங்க. அப்போ தான் ஒன்று போல் ஒட்டாமல் வரும்.
இது பார்க்குறதுக்கே உங்களுக்கு அப்படியே அருமையாக இருக்கும். கடையில் வாங்கக்கூடிய அல்வாலாம் தோற்றுரும், அவ்வளோ அருமையாக வரும். இது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட வீட்டில் செஞ்சதா இல்லை கடையில் வாங்கினதான்னு வித்தியாசமே தெரியாது. கடையில் வாங்குகிற அல்வா போலவே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா இறுகி வந்துருச்சு. நேரத்தை பார்த்துக்கோங்க, 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக அடுப்பை அணைச்சிடலாம். இது இப்படி சுருண்டு சுருண்டு கண்ணாடி போல் வருது பாருங்கள். இந்த நேரத்தில் அடுப்பு அணைச்சி விட்ருங்க. இதை இப்படியே எடுத்து வச்சு அல்வா போல் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இல்லை தட்டில் கொட்டி வச்சு அதை துண்டு போட்டு துண்டு துண்டாக எடுத்தும் சாப்பிடலாம். எப்படியோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற போல் அதை செஞ்சு சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கும் சாப்பிட கொடுங்க. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலில் வந்த பலகாரத்தில் எந்த பலகாரம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்றதையும் குறிப்பிடுங்க. இல்லை எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னதும் குறிப்பிடுங்க. மீண்டும் வேறு ஒரு பலகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பாதுகாப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. தித்திக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.